திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் சுட்டறுத்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தோட்டத்துல எல்லாம் களை இருக்கும், தேவையில்லாத புல் பூண்டு, இதுதான் களைன்னு சொல்லுவோம். அந்த களையை நீக்கி பயிரை வளர்க்கறது மாதிரி இறைவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அடியார்களுக்குள்ள வர்ற அந்த அச்சத்தை போக்கி அன்பை வளர்ப்பாராம். அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய விந்தையை பத்தியும் சொல்றாரு. இந்த மாதிரி விந்தைக்கு நிகரா வேற ஏதாவது விந்தை இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அது என்ன விந்தை அப்படின்னு பார்ப்போம். அமைச்சரா இருந்த மாணிக்க வாசகர் நிறைய வித்தக்காரங்க, அஷ்டமா சித்திகள் பெற்றவங்க, இவங்களை எல்லாம் பார்த்திருப்பாரு. ஆனா யாராலும் செய்ய முடியாத ஒரு விந்தைய திருப்பெருந்துறையில தன்னோட குரு ஒரு நொடியில செஞ்ச விந்தைய பார்த்து வியந்து போறாரு. இந்த விந்தைக்கு நிகரா ஏதாவது விந்தை இருக்கா அப்படின்னு கேட்கிறார். அது என்ன விந்தை அப்படின்னா, ஒரு பழம் சாப்பிடணும்னா நம்ம கையில இருக்கிற அந்த காய் பழமாற வரை காத்திருப்போம். அது மாதிரி மாணிக்க வாசகர் சராசரி மனிதரை மாதிரி நிறைய பிறப்புகள் எல்லாம் எடுத்து அடியார மாறி இருக்கார். ஒரு காய் கனியாறதுக்கு காத்திருக்கிறது மாதிரி இது ஒரு இயல்பான நிலை. ஆனா திருப்பெருந்துறையில இருக்கிற நம்ம குரு தான் பெரிய வித்தக்காரராச்சுல. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, இந்த காய் கனியாகிற வரையெல்லாம் காத்திருக்காம ஒரே நொடியில காய கனியாக்கிறார். இதத்தான் மாணிக்க வாசகர் அழகா சொல்லி இருப்பாரு. மிகுக்காதல் அடியார்தம் அடியனாக்கி அப்படின்னு பாடியிருப்பாரு. அந்த குரு அவரை அடியாரா ஆக்கினதோட மட்டும் நிக்கல, எந்த நிலையிலும் நம்ம உயிரை விட்டு நீங்காத அந்த உயிர் பயம் இருக்குல்ல, உயிர் அச்சம், அத ஒரு வினாடியில போக்கி ஆட்கொள்றாரு. அதோடு மட்டும் இல்லாம அந்த குரு இன்னொன்னு சொல்றாரு, இன்னொன்னு செய்யறாரு. அது என்ன அப்படின்னா, அன்பு கூற அகம் நெக அமுதமூற உள்ளே புகுந்து ஆட்கொண்டார். அதாவது இறைவன் அவரை ஆட்கொள்றப்ப அவருக்குள்ள இருந்த அன்பு அப்படி பொழியுதான், உள்ளம் உருகி நிக்கிதான், அமுதம் ஊறுதான். இது மாதிரி அவரை ஆட்கொண்ட போது அந்த வினாடியில அவருக்குள்ள நடந்த ஒரு நிகழ்ச்சி. இப்படி ஒரே வினாடியில என்னையும் ஆட்கொண்டது போல வேற பெரிய விந்தை ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
இதத்தான் மாணிக்க வாசகர் விச்சைதான் இது ஒப்பதுண்டோ கேட்கின் மிகு காதல் அடியார்தம் அடியனாக்கி அச்சம் தீர்த்து ஆட்கொண்டான் அமுதமூறி அகம் நகவே புகுந்தாண்டான் அன்பு கூற அச்சன் ஆண் பெண் அழி ஆகாசமாகி ஆறழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடுறாரு. அதாவது இது மாதிரி வித்த இந்த உலகத்துல இது வரைக்கும் நடந்தது உண்டா அப்படின்னு யார கேட்டாலும் இல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். அவர் தன்னிடம் அன்பு செய்த அந்த அடியார்களுக்கு என்ன அடிமையாக்கினாரு, என்னோட பிறவி பயத்தை நீக்கி ஆட்கொண்டாரு, பேரின்ப அமிர்தம் ஊறி என் நெஞ்சம் கரைய என்னுள் புகுந்து கொண்டாரு. அவர் ஆணுமல்ல பெண்ணுமல்ல அழியுமல்ல ஆகாய வடிவமானவன், எரியும் நெருப்பை போன்ற சுடர் கொண்டவன், இவ்வுலக முடிவும் அதற்கு அப்பாலாகவும் உள்ளவன் அவன், வெச்சி மலர் போன்ற சிவந்த உடலை உடையவன். அவனே எங்கள் சிவபெருமான், அவனே எங்கள் தந்தை, தேவர்களின் தேவன் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடுறாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.